சிவா திருச்சிற்றம்பலம் நமச்சிவாய. அன்புள்ளம் கொண்ட அடியார் பெருமக்களுக்கு அடியேனின் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். நமது இந்த யூடியூப் சேனல் வாயிலாக ஆன்மீகம் குறித்த நமக்கிருக்கும் ஐயங்களுக்கு விடை காணலாம் என்பதாக ஒரு பதிவிட்டிருந்தோம். அந்த பதிவிற்கு அடியார் ஒருவர், முதலில் ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை சற்று விளக்குங்கள் என்பதாக ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இது சற்று சிந்திக்க வேண்டிய ஒன்று. ஏனென்றால் ஆன்மீகம் என்று பல்வேறு தளங்களில், பல்வேறு நிலைகளில், பல்வேறு கருத்துக்களோடு நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆன்மீகம் என்ற உண்மை பலர் அறிந்திருக்கிறார்களா என்றால் அது சற்று ஐயத்திற்குரிய ஒரு கேள்வியாகவே இன்று வரை புலப்படாமல் அது பயணம் செய்து கொண்டே இருக்கிறது. நாம் இங்கு மிகவும் விரிவாக பார்க்க போவது கிடையாது. சில குறிப்பிட்ட செய்திகளை மட்டும் தங்களோடு பகிர்ந்து கொண்டு அடியேனுக்கு இருக்கக்கூடிய ஒரு தெளிவை மட்டும் தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக ஆன்மீகம் என்பது ஆன்மாவுடன் தொடர்புடைய விஷயங்களை பற்றி பேசுவது, சிந்திப்பது என்பதாக சிலர் கருதுகிறார்கள். இத்தகைய கேள்வி ஒன்று நமது ஈசா சத்குரு அவர்களிடம் ஒரு அடியார் முன்வைத்தார். அதில் அவர் அளித்த பதிலை ஒரு புரிதலுக்காக அடியேன் தங்களுக்கு தரவிழைகிறேன். அதாவது, ஆன்மீகம் என்பது எந்த ஒரு குறிப்பிட்ட பயிற்சியும் அல்ல. அது குறிப்பிட்ட ஒரு விதத்தில் நாம் இருக்கும் தன்மை. அந்த இடத்திற்கு செல்ல பல விஷயங்களை நாம் செய்ய வேண்டி இருக்கிறது. இது உங்கள் வீட்டில் இருக்கும் ஒரு தோட்டத்தை போன்றது. மண், சூரிய வெளிச்சம் அல்லது செடியின் தண்டு ஒரு குறிப்பிட்ட விதத்தில் இருந்தால் அது பூக்களை கொடுக்காமல் இருக்கலாம். அப்போது நீங்கள் வேறு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். மேலும் நீங்கள் உங்களது உடல், மனம், உணர்வுகள் மற்றும் சக்தி நிலைகளை ஒரு குறிப்பிட்ட முதிர்ச்சி நிலைக்கு எடுத்துச் சென்றால் ஏதோ ஒன்று உங்களுக்குள் மலரும். இதுதான் ஆன்மீகம்.
உங்களது காரண அறிவு முதிர்ச்சி அடையாமல் இருந்தால் அது எல்லாவற்றையும் சந்தேகத்துடனே அணுகும். மாறாக உங்கள் காரண அறிவு முதிர்ச்சி அடைந்து இருந்தால் அது எல்லாவற்றையும் முற்றிலும் மாறுபட்ட ஒரு கோணத்தில் பார்க்கும் என்பதாக அவர் விடை கூறியிருந்தார்கள். இன்னும் சற்று ஆழமாக சிந்தித்தால், நம்மில் சிலர் ஆன்மீகம் என்றால் நெற்றியில் விபூதி அணிந்து எந்நேரமும் இறைவனின் நாமத்தை உச்சரித்து கொண்டு பலர் பார்க்கும்படி கோயிலுக்கு நன்கொடை செய்வது, பலர் முன்னிலையில் அடுத்தவருக்கு உதவி செய்வது, அதை செல்ஃபி எடுத்து வேற போடுவது, இப்படி சிலர். இன்னும் சிலரோ ஆன்மீகம் என்ன என்று கேட்டால் அவர்கள் மனதில் தீய எண்ணங்கள் இல்லாமல் அடுத்தவருக்கு நல்லது செய்யாவிட்டாலும் கெடுதல் செய்யாமல் மனசாட்சிக்கு பயந்து நமக்கு ஏற்படும் நன்மை தீமைகளுக்கு நாமே பொறுப்பு, மேலும் அனைவரிடமும் அன்பாக பேசுதல், அனைவருக்கும் நன்மை செய்தல், அனைவரையும் மரியாதையுடன் நடத்துதல், எதற்குமே ஆசைப்படாமல் இருத்தல், அதோடு இறைவனுக்கு நம் உள்ளத்தின் ஒரு சிறு ஓரத்தில் உண்மையான பக்தியை வைத்து சதா சர்வகாலமும் அவனை நினைத்து எந்த செயல் செய்தாலும் அது அவனால்தான் செய்யப்படுகிறது என்ற நினைப்புடன் செய்து அந்த செயலின் பலனை அவனுக்கே சமர்ப்பணம் செய்து வாழ்ந்து வந்தால் அதுவே ஆன்மீகம் என்பதாகவும் பலர் கூற நாம் கேள்விப்பட்டிருப்போம். அடியேனை பொறுத்தவரை ஆன்மீகம் என்பது நம் திருமுறைகள் என்ன கூறுகிறது என்பதை வைத்து நாம் பார்க்க வேண்டுமேயானால் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் மிக தெளிவாக அதில் கூறப்பட்டுள்ளது. ஒன்று தன்னை அறிதல், இன்னொன்று தன்னை போலவே பிறர் பிற உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல். இதை எப்படி நான் பார்க்கணும்னா, எங்கும் பரவி விரிந்து இருக்கக்கூடிய இறைவன் நம் உள்ளும் எங்கும் விரிந்து வியாபித்து இயங்குகிறான். அவனை அறிய வேண்டுமெனில் முதலில் அவனது இயக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தன்னை அறிவ அறிய வேண்டும். இதைத்தான் திருமந்திரம் தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாதே தான் கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே என்று இயம்புகிறது. அதாவது நம் திருமுறைகள் நமக்கு காட்டும் ஆன்மீகம் என்பது தன்னை அறிதல், அதற்கு பிறகு தன்னை போன்று பிற உயிர்களிடத்தும் அன்பு செய்தல். இதைத்தான் திருமந்திரம் இன்னும் கொஞ்சம் மேலே போய் அன்பே சிவம் என்று அறுதியிட்டு கூறுகிறது. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலர், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலர், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. இது திருமுறைகள் என்ன கூறுகிறது என்பதாக நாம் பார்த்தோம். ஆனால் அடியேனை பொறுத்தவரை அடியேனின் புரிதல் என்பது ஆன்மீகம் என்பது உண்மையை உணர்தல். அந்த உண்மையை உணரும் வரை நாம் அஞ்ஞானம் எனும் இருளில் மூழ்கி அந்த இருளே ஆனந்தம் என அனுபவிக்கிறோம். அதுதான் அறியாமை. அந்த அறியாமை நீங்க உண்மை எனும் வெளிச்சத்தில் பயணிப்பதே ஆன்மீகம். உண்மை எனும் வெளிச்சத்தில் பயணித்து உண்மையை உணர்ந்து உண்மையாகிய பெருவெளிச்சத்தில் கலப்பதே உண்மையான ஆன்மீக பயணம் என்பதாக அடியேன் கருதுகிறேன். அறிவர் தெளிவர். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய.